ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். 2026ஆம் ஆண்டு இந்த புது வருடம் தனுசு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்களை எல்லாம் கொண்டு வர இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது ராசிநாதன் நேரடியாக ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார் 7ஆம் இடத்தில் அமர்ந்து. இந்த ஆண்டினுடைய ஜூன் மாதம் 2ஆம் தேதி அளவில் 8இல் வந்து கடகத்தில் வந்து அவர் உச்சமடைவார். உச்சமடைகிற போது 8 12ஆம் இடங்கள், 2 4ஆம் இடங்கள் வலுவடையும். அதாவது இப்போது அவருடைய இருப்பும் அவருடைய தொடர்பும் 3 7 11 ராசி இந்த அமைப்புகளை புனிதப்படுத்துகிறது. 3இல் ராகு, 9இல் கேது, 4இல் சனி பகவான் மீனவட்டில் உங்களுக்கு அர்த்தாசிரம சனியாக இயங்கிக் கொண்டிருக்கிறார். இந்த அமைப்புகள்ல 2026ஆம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் எல்லாம் நடக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். நேம் அண்ட் ஃபேம், அதாவது உங்கள் பெயர்ல ஏதாவது சிக்கல்கள், ஏதாவது ரிப்பேர் ஏற்பட்டிருந்தால், கௌரவ பங்கம் ஏற்பட்டிருந்தால் அனைத்துமே 2026ஆம் ஆண்டு சரி செய்து தரப்படும். ஹெல்த் அண்ட் வெல்த், உடல் ஆரோக்கியத்துல ஏதாவது அசௌகரியங்கள் இருந்தால் அனைத்துமே சரி செய்து தரப்படும். லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப், காதல், உறவுகள், கணவன் மனைவி, நண்பர்கள், இந்த அமைப்புகளுக்குள்ள ஏதாவது சிக்கல்கள் இழுபறிகள் இருந்து கொண்டிருந்தால் அனைத்துமே சரி செய்து தரப்படும். ஹாப்பினஸ், மனதில் இருந்த சங்கடங்கள், கவலைகள், சோகங்கள் அனைத்துமே அப்படியே விலகும். அதாவது love and relationship, marriage and relationship, name and fame, அதே நேரத்தில் இந்த ஜாப் அண்ட் பிசினஸ், இந்த ப்ரொஃபஷனல் அண்ட் கேரியர் என்று சொல்வார்கள் இல்லையா, அதாவது வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோகம், விவசாயம், வருமானம் தரக்கூடிய அமைப்புகள்ல என்னென்ன தடை தாமதங்கள் எல்லாம் இருந்ததோ அனைத்துமே அப்படியே விலகி தவிடு பொடியாக போகிறதே. தனகாரகர் குரு ராசியை பார்க்கிறார். மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு தனகாரகர் குருவும் ராசிநாதனுமான குரு உச்சம் என்கின்ற உன்னத நிலையை அடைகிறார். பொருளாதாரத்தில் இருந்த சிக்கல்கள், பைனான்சியலா இருந்த நெருக்கடிகள் அனைத்துமே அப்படியே விலக போகிறது. நீங்கள் மற்றவர்களிடம் பணத்திற்காக கை நீட்டிய காலங்கள் போய், மற்றவர்களோட பண தேவைக்காக நீங்கள் இன்னொருவரை சென்று பார்த்த காலங்கள் போய், பணத்திற்காக பொருளாதார நன்மைக்காக உறவுகள் உங்களை தேடி வரப்போகிறது. உண்மையில சொல்றேன், பொருளாதாரத்துல நல்ல உயர்ந்த நிலைகளை நீங்கள் அடைய முடியும். அற்புதமான பொற்காலமாக இருக்கிறது. அதாவது இந்த ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு எல்லா நற்பலங்களும் நடக்க காத்திருக்கிறது. சரியாக திட்டமிட்டு நகர வேண்டும். ராசிநாதன் எப்போதெல்லாம் உச்சமடைகிறாரோ, குறிப்பாக தனுசு ராசிக்கு ராசிநாதன் குரு 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குறிஞ்சி மலர் பூத்தது போல நல்லபடியாக ஒரு உச்சமடைய முடியும். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் நேரடியாக சமசப்தமமாக பார்க்க முடியும். அற்புதமான ஒரு பொற்காலத்துக்குள்ள நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள். உண்மையில சொல்றேன், தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில இந்த 2026ஆம் ஆண்டு மறக்க முடியாத ஒரு ஆண்டாக இருக்கும். வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சரி செய்து தரப்படவில்லையோ அனைத்தும் சரி செய்து தரப்படும். பொருளாதார உயர்வுகள், குழந்தை செல்வங்கள், திருமண அமைப்புகள், காதல், வருமானம், வண்டி வாகனம், வீடு வாசல், பெயர் புகழ், உடல் ஆரோக்கியம், மன நிம்மதி, அனைத்து அமைப்புகளும் இயல்பாக வலுத்து செயல்பட போகிறது. சரியாக புரிந்து கொள்ளலாம். நீங்கள் சரியா பிளான் பண்ணி திட்டம் போட்டு திட்டமிட்டு சரியாக நகர வேண்டும். உடல் ஆரோக்கியம் இருக்க போகிறது, கடவுளுடைய கருணை செயல்பட போகிறது, அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரப்போகிறது, திடீர் தனலாபங்கள் மறைமுக அதிர்ஷ்டம் செயல்பட போகிறது, உங்களுடைய திறமையும் வெளிப்பட போகிறது. குலதெய்வத்தை சென்று வணங்கிவிட்டு இஷ்ட தெய்வத்தை வணங்கிவிட்டு இந்த 2026ஆம் ஆண்டு நீங்கள் காலெடுத்து வைக்கலாம். எல்லா நன்மைகளும் உங்களுக்காக நடக்க காத்திருக்கிறது. சரியாக புரிந்து கொள்ளுங்கள். ஒரு வாழ்க்கை துணை என்றது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மிக முக்கியமானது. ஒரு நம்மை புரிஞ்சு கொள்ள முடியாத, நம்மை கொஞ்சமும் புரிந்து கொள்ளாத, நம்மை அசட்டை செய்யக்கூடிய, அதாவது நம்மை புறக்கணிக்கக்கூடிய வாழ்க்கை துணை நமக்கு கிடைத்து விட்டால் அந்த வாழ்க்கை நரகமாகிவிடும். உண்மையில சொல்றேன், இந்த காலத்துல 2026ஆம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு அற்புதமான வாழ்க்கை துணை கிடைக்கும். காதல்ல பிரேக்கப் ஆனவர்களுக்கு நல்ல காதல் பிறக்கும். உண்மையாக நேசிக்கக்கூடிய, உண்மையாக அன்பு செய்யக்கூடிய, புனிதமாக நேர்மையாக அன்பு செய்யக்கூடிய உறவுகள் கிடைக்கும். திருமண வாய்ப்புகள் வரும். திருமணம் நடந்தால் அந்த திருமணம் நிலைக்கும் நீடிக்கும். பல தடவை ஜோதிட சொந்தங்களோடு நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். குருபலம் வருகிற போது திருமணம் செய்ய வேண்டும் என்று சொல்லி உண்மையில குருபலம் வந்திருக்கிறது. இப்போது நீங்கள் திருமண விஷயங்களை முன்னெடுத்து கொண்டு போகலாம். முதல் திருமணம் ஐயா தோல்வி அடைந்து விட்டது, இரண்டாம் திருமணத்தில் ஏதாவது வாய்ப்பு இருக்கிறதா? நிச்சயமாக சொல்கிறேன், இரண்டாம் திருமண வாய்ப்புகளும் தெளிவாக இருக்கிறது. காதல், கல்யாணம் இந்த அமைப்பில் இருந்த தடை தாமதங்கள் எல்லாமே அப்படியே விலகுகிறது. சரியாக புரிந்து கொள்ளுங்கள். காதல்ல இதுவரைக்கும் உங்களை வீட்டில் ஏதாவது எதிர்ப்பு இருந்தால் இப்போது நீங்கள் பெற்றவர்கள் பெரியவர்களிடம் சொல்லி காதலுக்கு நல்லபடியாக சம்மதத்தை வாங்கி கொள்ளக்கூடிய அற்புதமான பொற்காலம். தனுசு ராசிக்காரர்களுக்கு தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும். என்ன சொல்ல, அதாவது உடல்ல மனதுல ஒரு விதமான தைரியம் பிறக்கும். நான் சொல்றது ஆணவத்தின் மூலம் வரக்கூடிய அகங்காரம் அல்ல, ஒரு நேர்மையான உண்மையான தெளிவான ஒரு சமநிலையான தைரியம். என்னால் எதுவும் முடியும், என்னால் செயல்பட முடியும், முயற்சி செய்து வெற்றி பெற முடியும், இறை அருள் இருக்கிறது, அதிர்ஷ்டம் செயல்படுகிறது, நம்முடைய திறமைகள் வெளிப்பட போகிறது, வெற்றி கிடைக்க போகிறது என்பதை துல்லியமாக நீங்கள் உணர முடியும் உள்ளுணர்வுல. உண்மையில சொல்றேன், இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்க காத்து. உடல்ல முதல்ல ஒரு ஆரோக்கியம், மனசுல ஒரு நிம்மதி வந்துட்டாலே மனிதனால எதையுமே சாதிக்க முடியுமே. Physical body, mental body, emotional body, energy body, அதாவது உடல், மனம், உணர்ச்சிகள், உயிர், இந்த அடிப்படை எல்லாமே சிறப்பாக செயல்பட போகிறது. நீங்கள் யோக கலாச்சாரத்தில் நீங்கள் யோகா செய்யக்கூடிய மனிதராக இருந்து யோக கலாச்சாரத்தில் இருந்திருந்தால் இந்த உடல் கட்டமைப்புகளை சரியாக அப்படியே புடம்போட்டு புடம்போட்டு பார்த்திருக்கிறார்கள். சாப்பாட்டால வந்த இந்த உடம்பு அன்னமய கோஷம், அதை கடந்து உள்ளே போகிறது மனோமய கோஷம், எண்ணங்களால் ஆன உடம்பு. அதை கடந்து நீங்கள் உள்ளே போகிற போது பிராணமய கோஷம், மூச்சு காற்று தான் உங்களுடைய உடலையும் உங்களுடைய உயிரையும் இணைத்து வைத்திருக்கிறது. உங்களோட மூச்சை நான் தனியா எடுத்துட்டேன்னு சொன்னா உங்களுடைய உயிரும் உடலும் தனித்தனியாக விழுந்து விடும். அதாவது முதல்ல இருக்கிற இந்த அன்னமய கோஷம், உள்ள போகிற போது மனோமய கோஷம், எண்ணங்களால் ஆன உடம்பு, அதை உடைத்து உள்ளே போகிற போது பிராணமய கோஷம், அதையும் தாண்டி நீங்கள் உள்ளே போகக்கூடிய விழிப்புணர்வு உங்களுக்கு இருந்தால் விஞ்ஞானமய கோஷம், எல்லாமே ஞாபகத்து பதிவுகளாக இருக்கிறது. அதை கடந்து நீங்கள் உள்ளே போகிற போது ஆனந்தமய கோஷம். அதாவது ரமண மகரிஷி, ராமகிருஷ்ண பரமஹம்சர், இந்த உயர்ந்த மகான்கள் எல்லாம் ஆனந்தமய கோஷத்திலே வாழ்ந்தார்கள். உடலினுடைய கட்டமைப்புகள் எல்லாமே சீர் செய்து தரப்படக்கூடிய அற்புதமான பொற்காலம். நாட்பட்ட நோய்களிலிருந்து நீங்கள் விடுபட முடியும். உண்மையில சொல்றேன், 2026ஆம் ஆண்டு கடன் விலகும், நோய் விலகும், எதிரிகள் விலகுவார்கள். எதிரிகள் விலகுவார்கள் என்று சொல்வதை விட எதிரிகள் உங்களை புரிந்து கொள்ள போகிறார்கள். உண்மையில சொல்றேன், உங்கள் பக்கம் இருக்கிற நியாயத்தை உங்களை சுற்றி இருக்கிற உறவுகள் புரிந்து கொண்டு உங்களை மரியாதையோடு நடத்த போகிறார்கள். கௌரவம், பெயர், புகழ், அந்தஸ்து எல்லாமே வீடு தேடி வரப்போகிறது. பட்டம், பதவி இயல்பாக கிடைக்கும். தனுசு ராசிக்கார அரசியல்வாதிகளுக்கு உயர் பதவிகள் கிடைக்கும், கௌரவ பதவிகள் தேடி வரும். அதாவது எலெக்ஷன்ல நீங்கள் வின் பண்ண முடியும். உண்மையில சொல்றேன், 2026ஆம் ஆண்டு இந்த புத்தாண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வர இருக்கிறது. நீங்கள் அதாவது சுப கடன்கள் கிடைக்கும். உங்களுடைய பணத்தை வைத்தோ அல்லது சுப கடன்கள் வாங்கியோ வீடு வாசல் வாங்க முடியும், கட்ட முடியும், வண்டி வாகனம் வாங்க முடியும், பழுது பார்க்க முடியும், வீடு வாசலை பழுது பார்க்க முடியும், அதாவது ஒரு நிலத்தை வாங்க முடியும். அதாவது புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி தரும். நிலையான சொத்துக்களை வாங்கலாம், உடல் ஆரோக்கியம் மேம்படும், திருமணம் நடக்கும், இரண்டாம் திருமண வாய்ப்புகள் இருக்கிறது, புத்திர பாக்கியம் கிடைக்கும், குழந்தைகள் கல்வியில நல்ல முன்னேற்றமாக போகலாம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அடிப்படையில் இருந்த தடை தாமதங்கள் எல்லாமே அப்படியே விலகும், வெளிநாட்டு கனவுகள் நிறைவேறும், தூர தேசங்களிலிருந்து நல்ல செய்திகள் வரும். உண்மையில சொல்றேன், 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு ஒரு நல்ல தசாபுத்தி மட்டும் நடந்தால் அத்தனை நன்மைகளும் உங்களுக்காக காத்திருக்கிறது. உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல லக்னம் என்ன, ராசி என்ன, நட்சத்திரம் என்ன, இப்போது என்ன தசை நடக்கிறது, இப்போது என்ன புத்தி நடக்கிறது. அதாவது நீங்க தசா புத்தி என்று பார்க்கிற போது நீங்கள் புத்தியோட கண்ட்ரோல்ல இருக்கிறீங்களா, தசையோட கண்ட்ரோல்ல இருக்கிறீங்களா? குரு திசை குரு புத்தி நடக்குதா, சனி திசை சனி, இப்போது உங்களுக்கு ராகு திசை ராகு புத்தி நடந்து கொண்டிருக்கிறதா, என்ன தசையில என்ன புத்தியில இப்போது இருக்கிறீர்கள்? உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் லக்னம் எப்படி இருக்கிறது, லக்னாதிபதி வலுவாக இருக்கிறாரா, லக்னம் கொடுப்பனவோடு இருக்கிறதா, இப்போது உங்களுக்கு யோக தசாபுத்தி நடக்கிறதா, 6, 8 போன்ற பாவத்துவ தசாபுத்தியிலே இப்போது நீங்கள் மாட்டிக்கொண்டிருக்கிறீர்களா? இது போன்ற அடிப்படைகளை வைத்துக் கொண்டுதான் நீங்கள் பலன்களை பார்க்க வேண்டும். ஒரு தசாபுத்திக்கு மட்டுமே உங்களுக்கு எந்த பலன்களையும் தர முடியாது. கோச்சாரம் மட்டுமே உங்களுக்கு எந்த நற்பலன்களையும் கொண்டு வந்து விட முடியாது. உங்களுடைய பிறந்த ஜாதகமும் தசாபுத்தியும் கோச்சாரமும் இணைகிற போது உங்களுக்கு பலன்கள் கிடைக்கின்றன. Please clearly understand, சரியா புரிந்து கொள்ளுங்கள். பிறந்த ஜாதகம் தான் உங்க அனைத்தையும் பேசும்.
எவ்வளவு காலம் இந்த பூமியில வாழ போறீங்க, உங்களுடைய வருமானம், உங்களுடைய பொருளாதாரத்துல உங்களுடைய நிலை என்ன, நீங்கள் உங்களுடைய ஆயுள் ஆரோக்கியம் எப்படி இருக்கும், உறவுகளுக்கு இடையில உங்களுடைய வாழ்க்கை அமைப்புகளுக்கு இடையில எப்படி செயல்பட போகிறீர்கள், நீங்க திருமணம் செய்ய போறீங்களா, தனியாக வாழ போறீங்களா, இல்லறவாசியா, பிரம்மச்சாரியா, கிரகஸ்தனா, சன்னியாசியா, துறவியா, என்ன அமைப்பில் இந்த பூமியில வாழ போறீங்க, எவ்வளவு காலம் வாழ போறீங்க, வாழ்க்கிற வரைக்கும் உங்களுடைய பொருளாதார நிலைமைகள் என்ன, உங்களுடைய செல்வம் செல்வாக்கு எப்படி இருக்க போகிறது, அனைத்தையுமே உங்களுடைய பிறந்த ஜாதகம் டிசைன் பண்ணி இருக்கிறது. உங்களுடைய பிறந்த ஜாதகம் சொல்வதை கோச்சார கிரகங்கள் வருகிற போது எடுத்து தந்து விட்டு போகும். 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு ஒரு நல்ல தசாபுத்தி நடந்தால் உண்மையில சொல்றேன், தனுசு ராசிக்காரர்களுக்கு கொண்டாட்டம், குதூகலம், உற்சாகம், மகிழ்ச்சி அனைத்துமே காத்திருக்கிறது. தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும். கடவுளோட கருணை இருக்கிறது. உங்களுடைய திறமைகள் வெளிப்பட போகிறது. அதிர்ஷ்டம் கைகூடி வரப்போகிறது. நிச்சயமான வெற்றிகள் உறுதியாக இருக்கிறது. ஒரு ஐயா, நான் ஒரு தொழிலை ஆரம்பிக்கலாம் என்று இருக்கிறேன், ஆரம்பிக்கலாமா? நிச்சயமாக ஆரம்பிக்கலாம். ஐயா, நானும் என்னுடைய காதலை வீட்டுக்கு தெரியப்படுத்தலாமா ஐயா? நிச்சயமாக தெரியப்படுத்தலாம். பெரியவர்களுடைய பெற்றவர்களுடைய சம்மதத்தோடு திருமணம் நடக்கும். உண்மையில சொல்றேன், நாங்கள் நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு நல்ல விடயத்தை ஆரம்பிக்கிற போது பல பேருடைய பெரியவர்களுடைய பெற்றோர்களுடைய ஆசீர்வாதத்தோடு வாழ்த்துக்களோடு அந்த அந்த விஷயங்களை நீங்கள் ஆரம்பித்தால் வாழ்க்கை முழுக்க அவ்வளவு நன்மைகள் நடக்கும். அனுபவபூர்வமாக சொல்கிறேன், புஸ்தகத்துல படிக்கல, உண்மையில சொல்றேன். நல்ல விடயங்கள் வாழ்க்கையில நீங்கள் ஆரம்பிக்கிற போது அனைவருடைய வாழ்த்துக்களோடும் நீங்கள் அதை ஆரம்பிக்க வேண்டும். நல்ல திருமணம் நடக்கும். கல்வியில முன்னேற்றமாக போகலாம். வருமானத்துல ஒரு குறையும் இல்லை. வேலை தொழிலில் இருந்த தடை தாமதங்கள் எல்லாமே அப்படியே விலகிறது. மனதும் உடலும் ஆரோக்கியமாக இருக்க போகிறது. திருமணம் நடக்க போகிறது. காதல் கைகூடி வரப்போகிறது. பெயர் புகழ் அந்தஸ்து மரியாதை எல்லாமே உயர்வடைய போகிறது. சொத்து பத்து வாங்கலாம், வண்டி வாகனம் வாங்கலாம், தூரதேசம் போகலாம். அனைத்து நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு. என்னால் எந்த கெடுபலனும் சொல்ல முடியவில்லை. ஒரு தடவை நல்லபடியாக ஆலய தரிசனத்துக்கு நீங்கள் செல்ல வேண்டும். குல தெய்வத்தை நேரிலே சென்று வணங்கி விட்டு வாருங்கள். நல்லபடியாக குலதெய்வத்தை சென்று வணங்கி விட்டு வந்து இந்த 2026ஆம் ஆண்டுக்குள் நீங்கள் காலடி எடுத்து வைக்கலாம். நீங்கள் எடுக்கிற எல்லா நல்ல முயற்சிகளும் வெற்றி தரும். தசாபுத்திகளின் அடிப்படையில எல்லா நன்மைகளும் உங்களுக்கு நடக்க காத்திருக்கிறது. அதாவது 2026ஆம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்கள் உடல் ஆரோக்கிய விஷயத்துல ஒரு கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். 4ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். உங்களை அப்படி ஒன்றும் வரிந்து கட்டிக்கொண்டு கெடுதல் செய்யக்கூடியவர் இல்லை. என்ன இருந்தாலும் அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறதுனால உணவு, உறக்கம், உடற்பயிற்சி இந்த அமைப்புகளை பார்த்து கொள்ள வேண்டும். அதாவது உடல் ஆரோக்கியம் என்று சொல்லி வருகிற போது சுத்தமான காற்று, சுகாதாரமான குடிநீர், நல்ல சூரிய வெளிச்சம், நல்ல உணவு பழக்க வழக்கம், தேவையான உறக்கம், உடற்பயிற்சி, இந்த அமைப்புகளை நீங்கள் சீர் செய்து கொண்டு விட்டால் உடல் ஆரோக்கியத்துல எந்த குறையும் இருக்காது. இந்த கலியுகத்துல நல்லபடியாக நீங்கள் யோகா கற்றுக்கொள்ளலாம். யோகா தியான அடிப்படையில நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற போது உடல் ஆரோக்கியம் என்பது உங்களால் எப்போதுமே சென்று சேரக்கூடிய ஒரு இடமாகத்தான் இருக்கும். உடல் ஆரோக்கியம் என்பது பெரிய ஒரு அதாவது கடினமாக பாடுபட்டு அடைய வேண்டிய ஒரு இடம் இல்லை. இயல்பாக நல்ல நல்ல சூரிய வெளிச்சம், சுகாதாரமான குடிநீர், சுத்தமான காற்றை சுவாசிக்கிறீர்கள். இயல்பாகவே நீங்கள் ஆரோக்கியமாகத்தான் இருப்பீர்கள். அதாவது உடற்பயிற்சி, உணவு, போதிய அளவு உறக்கம், இந்த அமைப்புகளை எல்லாம் பார்த்து கொள்ள வேண்டும். அதாவது வாழ்க்கையில நமக்கு ஒரு வேலை தொழில் கண்டிப்பாக தேவை. வேலை தொழில் செய்வதற்காகவே நாங்கள் பூமிக்கு வரவில்லை. சரியாக புரிந்து கொள்ளுங்கள். நாங்கள் வாழ்வதற்கு ஏதோ சிறிது பணம் தேவையாக இருக்கு, ஏதோ ஒரு வேலைக்கு போக வேண்டியிருக்குது, ஓகே, டபுள் ஓகே, அதை பற்றி ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் வேலை செய்வதற்கென்றே பிறந்தது போல வேலை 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 என்று ஓடிக்கொண்டு திரிந்து உடல் ஆரோக்கியத்தை கோட்டை விட்டு விடக்கூடாது. 2026ஆம் ஆண்டு இறை அருள் செயல்பட போகிறது. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வருகிறது. நீங்களுமே திறமையாக செயல்பட போகிறீர்கள். சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொண்டு விட்டால் 2026ஆம் ஆண்டு உங்களால் சாதிக்க முடியாது என்று எதுவுமே இல்லை. உண்மையில சொல்றேன், குல தெய்வத்தை வணங்கிவிட்டு 2026ஆம் ஆண்டுக்குள் நீங்கள் காலடி எடுத்து வையுங்கள். எல்லா நன்மைகளும் உங்களுக்காக நடக்க காத்திருக்கிறது. வாழ்த்துக்கள். 2026ஆம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த பலன்களை எல்லாம் சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. YOGI MATHAN ASTRO CENTER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.